அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஜூலை மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். இந்த ஜூலை மாதமானது எந்தெந்த கிரக பெயர்ச்சிகள் நடக்க போகுதுன்னா ஒரே ஒரு கிரகம் மட்டும்தான் பெயர்ச்சி ஆக போகுது, சூரியன் மட்டும்தான். வேற எந்த கிரகங்களும் பெயர்ச்சி ஆகல. அப்ப சூரியன் பெயர்ச்சி ஆகும் போதுல என்ன மாற்றம் நடக்கும்? அதுவும் பதினைந்து நாட்கள். அந்த பதினைந்து நாட்கள் பிட்வீன்லேயே ஒவ்வொரு காரகத்துவ ரீதியாகவும் ஒவ்வொரு கிரகத்துவ ரீதியாகவும் நிறைய பேருக்கு மாற்றங்கள் நிகழும். அதுவும் எப்படின்னா தொழில் ரீதியா. ஏன்னா சூரியன்கிறவரே ஒரு ஆளுமை திறன் கொண்டவர், ஒரு அதிகாரத்திறன் கொண்டவர். ஒரு குடும்பம்னு இருந்தா அதுக்கு தலைவர்னு ஒருத்தர் இருப்பாரு. ஒரு தெருன்னு இருந்தா அதுக்கு ஒரு தலைமை பண்பு உள்ளவர் இருப்பார். ஒரு வார்டுன்னு இருந்தா ஒரு கவுன்சிலர். அப்போ ஒரு தொழில் ஸ்தானம்ங்கிற போதுல ஒரு ஆஹ் முதலாளி, அதே மாதிரி வேலை பார்க்கிறவங்க யூனியன் லீடர், அதே மாதிரி அந்தந்த இடத்துக்கு அந்தந்த தலைமை பண்பு கொண்டவர்கள் அப்படின்னு நிறைய பேர் இருப்பாங்க. அந்த தலைமை பண்பு கொண்டவர்கள் மாற்றத்தால் எந்த மாதிரியான மாற்றங்கள் நடக்க போகுது? சிறை திடீர்னு மேல தூக்கி விடுறவங்களும் இருப்பாங்க, திடீர்னு கீழே போறவங்களும் இருப்பாங்க. அதே மாதிரி திடீர்னு இப்ப பதவிக்கு வர்றவங்களும் இருப்பாங்க, திடீர்னு ஒரு சிலருக்கு பதவியே பறி போகும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு டிரான்ஸ்பர் மாதிரியான அமைப்புகள், மேலதிகாரிகளிடம் வாக்குவாதம், மேலதிகாரிகள் எந்த மாதிரி நம்மள்கிட்ட நட்புறவுல இருக்காங்க அப்படிங்கிற பல விஷயங்களை பத்தி இந்த நேரத்துல பேச போறோம். அதுவும் இல்லாம சுக்கிரனும் இந்த நேரத்துல பெயர்ச்சி ஆவார். எப்பன்னா ஜூன் கடை ஜூலை கடைசியில. சோ அதை பத்தி கூட ரொம்ப தாக்கம் இருக்காது. சொகுசு வாழ்க்கையில கடைசி நேரத்துல ஜூலை கடைசியில அது வந்து ஆகஸ்ட் கூட கொண்டு போயிடும். சோ அந்த ஆகஸ்ட்ல இப்ப அது எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். அதே மாதிரி ஆகஸ்ட் மாசத்துலதான் ஜூ சுக்கிர பெயர்ச்சியை பத்தி முழு பலன்களையும் பாக்குற மாதிரி இருக்கும். அது வரையும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வாங்க இப்ப பன்னெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். ரிஷபராசி அன்பர்களே, ராசியிலே ராசி அதிபதி ஆட்சி நிலையில இருக்கார். அப்படிங்கும் போதுல எல்லாமே உங்களுக்கு இந்த நேரத்துல துணிச்சல், தைரியம், வேகம், மன ஓட்டம், நம்ம இப்படி பண்ணிடலாம் அப்படி பண்ணிடலாம், ஆடம்பர செலவு, நிறைய எக்ஸ்பென்சிவா ரொம்ப காஸ்ட்லியான விஷயங்கள்லாம் நீங்க தைரியமா செய்வீங்க. இந்த நேரத்துல ஆடம்பர செலவு ரொம்ப விரும்புவீங்க. அதாவது பணம் இருக்கிறவங்களா இருந்தா பிரச்சனை இல்லை, பணம் இல்லாதவங்களா இருந்தா கடன் வாங்கியாவது செலவு பண்ணணும்னு நினைப்போம். காரணம் என்ன, ராசிக்கு ஆறாம் அதிபதி ராசியில. சோ ரொம்ப உயர்ந்த சிந்தனையிலையும் பெரும்போக்கான மனநிலைக்கும் போவீங்க. நம்ம இப்போ ஒரு இடத்துக்கு போனா நம்ம கார்ல போகணும் அப்படின்னு நினைப்பீங்க. பை நல்லா ஆடம்பரமான பைக்ல போகணும், நல்லா பட்டு துணி, பட்டு வேஷ்டி, பட்டு ஷர்ட்டு, பட்டு புடவை இந்த மாதிரி போட்டு நல்லா பிராண்டா கூலிங் கிளாஸ் போட்டு அப்படியே கெத்தா போகணும்னு நினைப்பீங்க. இந்த ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்கல்ல, நான் பிளைட்ல வரணும் ஹெலிகாப்டர்ல வரணும்னு கற்பனையில பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி அளவுக்கு இந்த நேரம் உங்களுக்கு தோணும். மனசுல எண்ணங்கள் தோணும், மனசு பூரா சந்தோஷங்கள், மன மகிழ்ச்சி, ரொமான்டிக்கா இருக்கணும்னு நினைப்பீங்க, சந்தோஷமா இருக்கணும், எத்த பத்தியும் கவலைப்படாது, சந்தோஷத்தை மட்டுமே சிந்தனை பண்ணுவீங்க. காரணம் என்ன, ராசியில சுக்கிரன் போகும்போதுல சங்கடத்துக்கு வேலை இல்லை. சுப நிகழ்வுகள், சுப நிகழ்வுகள் உங்க வீட்டுல அதிகமா நடக்கும். சுப நிகழ்வுகளால் தேவையற்ற அலைச்சல்கள் இந்த நேரத்துல ரிஷபராசினருக்கு. அதாவது எப்படின்னா பத்திரிகை கொடுக்கறதுக்கு நீங்க தான் ரொம்ப மும்முரமா தெரிவிங்க. தேவை வச்சிருக்கவங்க தேவை வச்சிருக்கவங்க ஒருத்தவங்களா இருப்பாங்க, பத்திரிகை நீங்க கொடுப்பீங்க. உதாரணத்துக்கு சொல்றேன், உங்க சகோதர சகோதரிகளுக்கு இந்த நேரத்துல சகோதரன் பெண்ணுக்கும் சகோதர சகோதரி பொண்ணுக்கோ திருமணம். நீங்க இந்த நேரத்துல பத்திரிகை கொடுக்காதீங்க, ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணுவீங்க. அதாவது ஓடி ஆடி வேலை பார்க்குறேன் அப்படி இப்படிங்கிற மாதிரி ஒரு பில்டப் சீன் கிரியேட் பண்ணுவீங்க. அதை நீங்க தான் தாங்கி நிறுத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி அமைப்பு. அதே மாதிரி புதிதாக வீடு கட்டும் அமைப்பு, புதிதாக இடம் வாங்கும் அமைப்பு, புதிதாக மனை வாகனம் சார்ந்த அமைப்பு, கால்நடை சார்ந்த அமைப்பு, இது எல்லாமே தூக்கி கொடுக்கும். நல்ல முறையில முன்னேற்றம் உண்டு. அதாவது நா நாலாம் பாவம் சீர் சீரா இயங்குறதுக்கு ஒரு நல்ல நேரம். ஏன் இது நாலாம் பாவத்துக்கு செவ்வாய்க்கு எது நினைவானது ப்ரொடெக்ஷன் நிலையில தான் இந்த நேரத்துல வேலை செய்யும். ராசியில ஆட்சி பலத்துல இருக்கு சுக்கிரன், அதை மறக்க கூடாது. யாருக்கு எப்படி எந்த மாதிரின்னு சொல்லணும். ராசியில சுக்கிரன் ஆட்சி பலத்துல இருக்கும்போது முழுக்க முழுக்க பாதுகாப்பு தன்மை அதிகரிக்கும். இப்போ திடீர்னு நீங்க இது கோழி பண்ண வைக்கிறேன், ஆட்டு பண்ண வைக்கிறேன், மாட்டு பண்ண வைக்கிறேன்னு கூட நீங்க முடிவெடுப்பீங்க. இல்லாட்டி கால் டாக்ஸி ஓட்டுறேன், கால் டாக்ஸி சம்பந்தப்பட்ட வேலைகளை நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லுவீங்க. இல்லாட்டி வெளிநாட்டுக்கு போறேன், வெளிநாட்டுல போய் நான் கார் ஓட்டுறேன், வெளிநாட்டுக்கு போய் நான் லாரி ஓட்டுறேன் அப்படிங்கிற ஒரு தன்மையெல்லாம் வரும். எண்ணங்கள் தானே எல்லாமே. ஏன்னா ராசியில சுக்கிரன் போகும்போதுல அந்த மாதிரி விஷயங்களை தான் அதிகமா மும்முரப்படுத்தும், ஈடுபடுத்தும். சரிங்களா? அதே மாதிரி தலைமை பண்புல இருக்கிறவங்க, அதிகாரத்துல இருக்கிறவங்க, ஆட்சி பீடத்துல இருக்கிறவங்க கொஞ்ச காலத்துக்கு எந்த பிரச்சனையிலையும் போய் மாட்டிக்க கூடாது. குறிப்பாக பெண்கள் சார்ந்த அமைப்புல. ஏன்னா எட்டாம் இடத்து எட்டாம் இடத்துல வந்து குரு பார்வை விழுகுது, எட்டாம் இடத்துல புதன் பார்வை விழுந்துகிட்டு இருக்கு இப்ப நடப்புல. ஆனா மாறும், வக்ரமாயும் வரும். அப்படிங்கும் போதுல ரொம்ப இக்கட்டான விஷயங்கள்லாம் மாட்டிக்கிற மாதிரி இருக்கும். வழக்கு சார்ந்த அமைப்புகள்லாம் போடுற மாதிரி இருக்கும். அதுவும் குறிப்பா கணவன் மனைவியருக்கிடையே வாக்குவாதம் ஏற்பட்டு, நான் ஆரம்பத்திலே ஒரு வார்த்தை சொன்னேன், ரொம்ப ரொமான்டிக்கா இருப்பீங்கன்ட்டு. ரொம்ப ரொமான்டிக்கா மனைவி கிட்ட மட்டும்தான் இருக்கணும், வேற யார்ட்டையும் இருக்கக்கூடாதுல்ல. அந்த விஷயங்கள் ரொம்ப கவனமா பாத்துக்கணும்ல. சோ அந்த மாதிரி விஷயங்களால வழக்கு சார்ந்த அமைப்பு, வழக்கு சார்ந்த அமைப்பால கணவன் மனைவி வாக்குவாதம், சீக்கிரட்டா நீங்க மறைச்சு வைக்கிற விஷயத்தினால குடும்பத்துக்குள்ள வர பிரச்சனைகள், இதுதான் உங்களுக்கு ப்ராப்ளமே. ராசிக்கு இரண்டாம் இடத்துல குரு பகவான் வந்து இருந்து இந்த நேரத்துல சீக்கிரட்டா நீங்க எதை ஒளிச்சு வைக்கிறீங்களோ அதனாலதான் பிரச்சனையே வரும். சோ எதையுமே சீக்கிரட்டா ஒளிச்சு வைக்காதீங்க. ரொம்ப நிதானமா எதை சீக்கிரட்டா வச்சுக்கணும், எதை சீக்கிரட்டா வச்சுக்க கூடாது, எதை பேசணும், எதை பேசக்கூடாது அப்படிங்கிறதுக்கு கொண்டு வாங்க. அதே மாதிரி தந்தைக்கு இந்த நேரத்துல மருத்துவ செலவு, வீண் மருத்துவ செலவு நடக்கும், தேவையற்ற செலவு. அது எதுக்கு செலவு பண்றோம்னே அவருக்கே தெரியாது. பழசு சரி பண்றேன். இப்போ ஒரு சிலர்லாம் எப்படின்னா பழைய வீட்டை புதுப்பிக்கிறேன் அப்படிங்கிற பேர்ல செலவு பண்ணுவீங்க. ஏன்னா வீடு கட்டுற யோகமும் இருக்குல்ல, பழைய வீட்டை புதுப்பிக்கிறேன், பழைய வாகனத்தை புது ரிப்பேர் பண்றேன், இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். ஸோ பழசு சம்பந்தப்பட்ட விஷயங்களை புதுப்பிக்கிறேன்னு அதிகமா செலவு பண்ண நினைப்பீங்க அந்த நேரத்துல. அதெல்லாம் கொஞ்சம் பாத்துக்கோங்க. அதே மாதிரி தந்தையார் உடல்நிலை கொஞ்சம் கவனமா பாத்துக்கணும். ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல ராகு, அது கொஞ்சம் கவனமா தான் பாத்துக்கணும். தந்தை குடி, அதாவது குடிப்பழக்கமே இல்லாத தந்தைக்கு குடி பழக்கம் வர்ற மாதிரி அது ராகு உள்ள வரும்போதுல திடீர் ஆக்சிடென்ட் திடீர்னு நடக்கிறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப ரொம்ப கவனமா பார்த்துக்கணும். தந்தை உடல்நிலைக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும்.
அதே மாதிரி வெளிநாட்டுக்கு போறவங்களுக்கு, வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு வேலையில பணிச்சுமை அதிகமா இருக்கும். என்னடா இத்தனை நாள் நான் ஜாலியா இருந்தேன், சந்தோஷமா இருந்தேன், இப்ப என்னடா இப்படி கஷ்டமா இருக்கு, என்னடா இது வாழ்க்கை அப்படின்னு நினைப்பீங்க. திரும்பி ஊருக்கு வந்துடலாம்லாம் நினைப்பீங்க. வர வேண்டாம், அவசரப்படக்கூடாது எதுக்குமே. அதே மாதிரி கூட வேலை பார்க்குறவங்களே இந்த நேரத்துல உங்களுக்கு பிரச்சனை பண்ணலாம். ஸோ அந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி காவல்துறை அதிகாரிகளாக இருக்கும் பட்சத்தில் காவல்துறையினருக்கு இந்த நேரத்துல பயணங்கள், வெளியூர்ல போய் வேலை பார்க்கறது, அதே மாதிரி சிறிது சிறிது வாக்குவாதங்கள், டிரான்ஸ்பர்ஸ், அதாவது ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு ஷிஃப்ட் ஆக போறீங்க, அந்த விஷயத்த மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. சரிங்களா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள். கார்த்திகை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் திருமண அமைப்பு ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். மனைவி சார்ந்த அமைப்புல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். மனைவியை விட்டு பிரியும் சூழ்நிலை இல்லை மனைவியை விட்டு பிரிஞ்சு இருக்கிறவங்களா இருந்தா புண்ணியம் பண்ணவங்க நீங்க இந்த நேரத்துல ஏதோ ஒரு சூழ்நிலையா பிரிஞ்சிருப்பாங்க. ஒரு சிலர் கன்சீவா இருக்கிறனால பிரிஞ்சிருக்கலாம். அந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்குல்ல. பாசிட்டிவ் யோசிக்கணும், நெகட்டிவ். இந்த நேரத்துல மனைவியோட சேர்ந்து இருக்கக்கூடாது. சேர்ந்திருந்தா தேவையில்லாம நீங்க பேசக்கூடாது. அதுதான் விஷயமே. கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் அனாவசியமா பேசக்கூடாது. ஏன்னா ராசிக்கு இரண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்காரா, அவர் எட்டாம் இடத்தை பாக்குறாரா, தேவையற்ற பேச்சினால் தேவையற்ற வாதத்தினால் அது பெருசா போகும். கோட்டை கேசுங்கிற அளவுக்கு போகணும். நண்பர்கள்ட்ட ரொம்ப நிதானமா பேசுங்க. என்னடா இப்படி பேசுறேன் அப்படிங்கிற அளவுக்கு நடந்துக்காதீங்க. என்னடா இப்படி நான் பண்றேன், இப்படி இது பண்றேன், அதாவது உங்களோட பேச்சால இந்த நேரத்துல ஒரு டம்மியா ஒரு கான்ட்ரவர்சி கிரியேட் ஆகும். ஸோ அப்ப பேசுறதே பொழப்பா வச்சிருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. ஒரு உதாரணத்துக்கு இப்ப நம்ம ஜோசியர், நான் அப்ப பேசுறதே இந்த நேரத்துல கான்ட்ரவர்சி கிரியேட் ஆகலாம், நான் கார்த்திகை நட்சத்திரமா இருந்தா. அதே மாதிரி நண்பர்களுக்கிட்டையுமே வாக்குவாதம் வருது. அதே மாதிரி மத்த எதுவும் பாசிட்டிவா எதுவுமே இல்லையான்னு கேட்டா உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கிற விஷயங்கள் பழமையை புதுப்பித்தல். பழமையை இந்த நேரத்துல உங்களால அற்புதமா புதுப்பிக்க முடியும். ரீசைக்கிள் தொழில் துறையில இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல பெரிய லெவல்ல வருவீங்க. அதே மாதிரி துப்புரவு பணியாளர்கள், மருத்துவர்கள், இவங்களுக்கெல்லாம் அற்புதமான காலகட்டம். கிளைண்ட்ஸ் அதிகமா வராங்க. ஏன்னா சர்வீஸ் ரிலேட்டடா இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்குங்க. ஓப்பனா சொல்லணும்னா கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு. ஏன்னா ராசிக்கு பதினோராம் இடத்துல இருக்க சனி பகவான் எல்லாத்தையும் சர்வீஸ் ரிலேட்டடா இருக்கும்போது குடும்பத்தை விட்டு பிரிஞ்சாதான் சர்வீஸ் பண்ண முடியும். குடும்பத்தோட சேர்ந்து வாழ்ந்தா சர்வீஸ் பண்ண முடியாது. ஸோ குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு பொதுமக்கள் தொடர்போட இருக்கிறவங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு. சரியா? அடுத்தது ஆஹ் ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள். ரோஹிணி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் திடீர் அலைச்சல், திடீர் பயணம் இந்த மாதிரியான உருவாகும். அதுவும் ஆடம்பரமா எப்படி இப்போ உதாரணத்துக்கு சொல்றேன், ஊட்டி போறேன், கொடைக்கானல் போறேன், டூரிஸ்ட் ஆஹ் குற்றாலம் போறேன், கன்னியாகுமரிக்கு போறேன், திருச்செந்தூர் முருகனை பார்த்துட்டு வரேன். அப்புறம் திருச்செந்தூர் முருகன்னா கோயில் ஸ்தலம், அப்ப திருச்செந்தூர் முருகன் போக மாட்டீங்க, அந்த திருச்செந்தூர் கடல்ல போய் குளிச்சுட்டு வரேன் அப்படிதான் சொல்லணும். திருச்செந்தூர் கடல்ல போய் குளிச்சுட்டு வரேன். ஆஹ் டார்ஜிலிங் போறேன், இந்த மாதிரி ஆடம்பரமா, அதாவது நீங்க போற விஷயத்த பேர்ட்ட சொன்னாவே ஏ அவன் பெருசா ஜாலியா இருக்காயா, கோவா போறேன், இந்த நேரம் தான் இதெல்லாம். சோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த நேரத்துல அதிகமா செலவு பண்ணுவீங்க. பணத்தை பத்தி சிந்தனையே பண்ண மாட்டீங்க. பணம் செலவாகுது அப்படிங்கிறத ஒரு செகண்ட் கூட யோசிக்க மாட்டீங்க. காரணம் என்னன்னா, புதன் உங்களுக்கு இந்த நேரத்துல இரண்டாம் அதிபதி அஸ்தமனமாகி வக்ரமாகுது. ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள் பணத்தை பணமாக நினைக்க மாட்டார்கள். கண்ணா பின்னான்னு செலவு பண்ணுவீங்க. ரொம்ப எக்ஸ்ட்ரீம்ல ஜாலியா இருக்கணும், அவ்வளவுதான். திருமணம் ஆகாதவர்களா இருந்தா தேவையற்ற சிந்தனைக்கெல்லாம் போவீங்க. ஒரு அளவு என்னங்கிறத தெரிஞ்சுக்கணும். லிமிட் என்னன்னு தெரிஞ்சுக்காம செலவு பண்ணீங்கன்னா பாதிப்பு தான், சரிங்களா? அதே மாதிரி திருமணமானவர்களாக இருக்கும் பட்சத்தில் மனைவியோட வெளியில போயிட்டு வர்றது நல்லது. இல்லாட்டி அதுவே தேவையில்லாத பாதிப்புகளை உருவாக்கும். ராசிக்கு எட்டாம் இடத்தை குரு பகவான் பார்ப்பது இந்த நேரத்துல சரியான விஷயம் அல்ல. ராசிக்கு மூணாம் இடத்தில் சூரிய பகவான் வருவார். அது வந்து தேவையற்ற தைரியத்தை கொடுத்து ஆஹ் இது இல்லாட்டி அது, அது இல்லாட்டி இது அப்படிங்கிற ஒரு தன்மையை கொடுக்குற தன்மையை கொடுத்துரும், சரிங்களா? அதைத்தான் நான் சுத்தி வளைச்சு சொல்றேன், ஓகேவா? மிருகசீரிச நட்சத்திரக்காரர்கள் மிருகசீரிச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் இந்த நேரத்துல ஆன்மீக வழிபாடு கடுமையா இருக்கும். ஆன்மீக பயணம் பாருங்க, வரிசையா மூணுமே ஒரே ராசி தான். மூணுலயுமே சுக்கிரன் இருக்காரு. மூணு ராசிக்குமே சுக்கிரன் தான் அதிபதி. சுக்கிரன் கார்த்திகை நட்சத்திரக்காரருக்கு ஃப்ரீடம் இல்லை, ஆனா சர்வீஸ் பண்ணணும். ரோஹிணி நட்சத்திரக்காரருக்கு ஆடம்பர செலவு பண்ணணும். மிருகசீரிச நட்சத்திரக்காரருக்கு ஆன்மீகம் பயணம் பண்ணணும். ஆன்மீக பயணம் நீங்க தான் திருச்செந்தூர் கோயிலுக்கு போக போறவங்க, நீங்க தான் பிள்ளையார்பட்டிக்கு போறவங்க. ஆன்மீகம் கடவுளை தேடி போவீங்க. நீண்ட தூர பயணம், கடவுளை தேடி நீண்ட தூர பயணத்துக்கு நீங்க போவீங்க. அதே மாதிரி குடும்பத்துல இத்தனை நாள் இருந்த சிக்கல்கள் உங்களுக்கு குறையும். ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கிற குரு பகவானால் உங்கள் வாக்குவாதங்கள்லாம் குறையும். நல்ல மனிதர்களின் அறிமுகம் கிடைக்கும். நல்ல மனிதர்கள் உங்களை தூக்கி விடுவாங்க, சப்போர்ட் பண்ணுவாங்க. அதாவது ரொம்ப கஷ்டப்பட்டவங்க, அனுபவப்பட்டவங்களாம் இந்த நேரத்துல உங்க வாழ்க்கையில வந்து இந்த மாதிரி பண்ண வேண்டாம், இப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க மிருகசீரிச நட்சத்திரக்காரர்களுக்கு. நீங்க இந்த நேரத்துல ரொம்ப அடிபணிஞ்சு போற மாதிரி சூழ்நிலை இருக்கும். அது மட்டும்தான் உங்களுக்கு நீங்க உங்க மனசு, அதாவது உங்க இன்னர் ஃபீலிங்ஸை நான் சொல்றேன், நம்மளை ரொம்ப அடிமைப்படுத்துறாங்க, ரொம்ப மனப்படுத்துறாங்க அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ அந்த ஒரு விஷயம் மட்டும்தான் கேஷுவலா நீங்க எடுத்துட்டு போகணுமே ஒழிய வேற எந்த பாதிப்பும் இருக்காது. அதே மாதிரி ஆஹ் பேச்சே திறமை உங்களுக்கு இந்த நேரத்துல கடுமையா வேலை செய்யும். கடுமையா வேலை செஞ்சு பல பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்துருவீங்க. அதாவது இவ்வளவு நேரம் சொன்னது எல்லாமே அப்படியே உங்களுக்கு ரிவர்ஸ்ல நடக்கும், அப்படியே ரிவர்ஸ்ல நடக்கும். ஏன்னா செவ்வாய் கேதுவின் இணைவு உங்களுக்கு ஆன்மீக பாதையை கொடுத்து, நல்ல அறிவை கொடுத்து, தெளிவான சிந்தனையை கொடுத்து, இப்படிதான் பண்ணணும், இந்த மாதிரி செய்யக்கூடாது அப்படின்னு மாமன் மச்சான் உறவெல்லாம் நல்ல முறையில இருக்கும். அதே மாதிரி பத்திரிகை சார்ந்த துறை, மார்க்கெட்டிங் சார்ந்த துறையில இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல கமிஷன் கிடைக்கும். கமிஷன் ரிலேட்டடா இருக்கிறவங்களுக்குலாம் சூப்பர் நேரம். அதே மாதிரி சினிமா துறையில இருக்கிறவர்களா இருக்கும் பட்சத்தில் ரொம்ப கவனமா இருக்கணும். அதே மாதிரி காவல்துறையில இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும். இடம் மாற்றம் இந்த நேரத்துல உங்களுக்கு நிச்சயம் உண்டு, காவல்துறையில இருக்கிறவங்களா இருக்கும் பட்சத்தில் மிருகசீரிச நட்சத்திரக்காரர்களுக்கு. சரியா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.